கற்பனையானாலும் கல் சிலையானாலும் கந்தனே உன்னை மறவேன். ஓம் சரவண பவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம சஷ்டி விரதத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தடுத்து முருகனோட ஃபேவரட்டான டேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் கிருத்திகை முடிஞ்சது. கிருத்திகையில் நல்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு நாள் தாண்டி ரெண்டாவது நாளாக இன்னைக்கு குருவாரம் வியாழக்கிழமை சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி, ரொம்ப நல்ல நாள். ஸோ நம்ம முருகருக்கும் வேலுக்கும் சிறப்பான அபிஷேகம் எல்லாம் சிறப்பான முறையில் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம்னு 3 அபிஷேகத்தை நான் இன்றைக்கி சாமிக்கு சொல்லியிருந்தேன். சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு நல்லபடியான முறையில் அபிஷேகம் எல்லாம் செஞ்சு முடித்தாச்சு. அவ்வளோ அற்புதமாக சாமி, அது என்ன சொல்கிறது, அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு நிகராக அவ்வளோ அழகாக ஒரு அவ்வளோ சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லாத அளவுக்கு முருகரோட அழகு அப்படி அழகாக இருந்தார். இன்றைக்கி பூஜை பண்ணுறப்போ சந்தன அபிஷேகத்துலேயும் சரி, இல்லை பால் அபிஷேகத்துலேயும் சரி, இல்லை விபூதி அலங்காரத்துலேயும் சரி, அவ்வளோ காண கிடைக்காத அழகோட ஒவ்வொரு வரியும் முருகனுக்கே செதுக்கின மாதிரி இருந்தது. ஒவ்வொரு பாடல் வரியும் அவ்வளோ அதாவது மீனிங்ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இந்த மீனிங்க்கு இவர் தான், இவரால் மட்டும்தான் இப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமாகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ விபூதி அலங்காரத்தோட நான் வேலுக்கு சந்தன அலங்காரத்தோட அப்படியே விபூதி அலங்காரமும் பண்ணியாச்சு. முருகருக்கு சந்தன அலங்காரம் முடிச்சுட்டு விபூதி அலங்காரத்தோட பாருங்கள் எப்படி நிற்கிறாருன்னு பாருங்களேன். நம்மளையே பார்க்குற மாதிரி கண் அப்படியே உறுத்துதில்ல அவர் பார்க்குறது. அவர் நிற்கிற அழகு அப்படியே ஏம்மா நான் ஒன்றத்தாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியே அவ்வளோ ஸ்டைலிஷாக பார்க்குறதுக்கே கண் கொள்ளா காட்சி, அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு பூஜைகள் எல்லாம் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா விரதமும் இருந்தாச்சு. காலையில் நல்லபடியாக விரதத்தை முடித்தாச்சு. அப்புறம் நமக்கு தீபத்தில் எப்போவுமே வர்றதில்லை, எப்போவுமே அந்த சிலையிலையோ இல்லை வேல்லையோ உருவத்தை காமிக்கலைன்னா எனக்கு விளக்கில் ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிடும். ஸோ நமக்கு விளக்கில் இன்றைக்கி என்ன காமிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அப்படிங்கிற ஒரு எழுத்து அதுக்குள்ளே சின்ன murugan, அழகான ஒரு murugan பட்டை போட்டு நிற்கிற மாதிரி அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தது. உங்களுக்கு இது என்னவா தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு விளக்கில் வந்த அற்புதம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை வந்து நிற்கிற மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சது. வியாழக்கிழமை தான் எப்போவுமே வந்து நான் முருகரை கும்பிட்ற நாள். அதனால் வந்து வியாழக்கிழமை சஷ்டி விழுந்தது எனக்கு ரொம்ப வந்து ஒரு பிளஸ்ஸிங்காகவே இருந்தது. ஸோ விளக்குலையும் காமிச்சவர் இது அபிஷேகத்துக்கும் வந்து அவ்வளோ பொலிவாக வந்து அவ்வளோ அழகாக முருகர் என்ற சொல்லுக்கு அழகு என்பதுதான் பொருள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் இன்று தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.